நாகப்பட்டினம் தொகுதியை வந்து vijay நிற்கிறதுக்கு சூஸ் பண்ணிருக்காரு. நாகப்பட்டினம் தொகுதி வந்து ஃபிஷர்மேனு, கிறிஸ்டியன் ஃபிஷர்மேன் இருக்கக்கூடிய பெரிய தொகுதி.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
இன்னொருத்தர் கட்சியில சேர போறதா சொன்னாங்க தவேகால. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மாப்பொய் பாண்டியராஜ். அவரோட ரேஞ்சுக்கு வந்து இந்நேரம் வந்து கூட்டணியில வந்து பாமக வந்து நான் அதிகமா எதிர்பார்த்தது வந்து விசிகா வந்து. seeman வந்து இந்த அளவுக்கு பெரியாரை விமர்சிக்கிறாரு, vijay ஏன் ஓபன் பண்ணல? அதுவுமே சொல்ல பிரகாஷ் தலையெழுத்து. அவர் சீமானுடைய அலையன்ஸ் பிளான். அதிமுகவோடு கூட்டணி நான் அமைக்க மாட்டேன்னு ஏற்கனவே தவெக வந்து அறிவிச்சு. ஆனா ஐயநாதன் வெளில வந்து என்ன சொல்றாரு, அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பார் vijay. ஏடிஎம்கே சைட்ல இருந்து கிடைக்கிற செய்தி என்னன்னா, இருபத்தி நாலாம் தேதி அதிமுக வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
விஜயினுடைய தவெக கட்சி வந்து சிறுபான்மையினர் வாக்கை குறி வச்சுதான் வந்து வராங்க. குறிப்பா திமுகவிலிருந்து சிறுபான்மையினருடைய வாக்குகளை பிரித்தெடுப்பது அவங்களுடைய மிக முக்கியமான நோக்கம்னு சொன்னாங்க. அதை ஓரளவுக்கு உறுதிப்படுத்தக்கூடிய வகையில இன்னைக்கு தவெகவோடு முதல் ஆளாக வந்து தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி வந்து இணைந்திருக்கின்றது. அப்போ பொதுவாக சொல்லக்கூடிய இந்த கருத்து அப்படின்றது மெய்ப்பிக்கக்கூடிய வகையில இருக்கா? நீங்க அதை எப்படி பார்க்கறீங்க?
Edapadi கூட முதல்ல இணைஞ்சது வந்து எஸ்டிபிஐ, அதுவே ஒரு சின்ன கட்சி தான். அதே மாதிரி தமிமுன் அன்சாரி நினைக்கிறேன், அவர் வந்து போய் இணைஞ்சாரு. அதுக்கப்புறம் வேற யாரும் வந்து எடப்பாடியோட எல்லாம் எதிர்பார்த்தது என்னன்னா, Edapadi கூட முஸ்லீம் கிறிஸ்தவ கட்சிகள் வந்து அவர் பாஜகவை எதிர்த்து போர்க்கோலம் போண்டுட்டா எல்லாரும் போய் சேருவாங்க அப்படின்னு ஒரு பயங்கர பில்டப் இருந்தது. எனக்கு என்னமோ விஜயோட ஸ்டார்டிங்கே ரொம்ப கம்மியா இருக்கு. அவரோட ரேஞ்சுக்கு வந்து இந்நேரம் வந்து கூட்டணியில வந்து பாமக வந்திருக்கணும். நான் அதிகமா எதிர்பார்த்தது வந்து விசிகா வந்திருக்கணும். ஆரம்பத்துல இருந்து இந்த விகடன் விழால இருந்து பாத்தீங்கன்னா விசிகா தானே அவ்வளோ பெரிய பில்டப்பு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவரோட பில்டப்பு, ஓ இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க ப்ளோயிங் the own trumpet. அது வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வராரு, அவரு தான் கலக்க போறாரு. அவரு அந்த விகடன் விழால புலகாங்கிதப்பட்டு vijay பேசினார் இல்லையா, thirumavalavan எங்கிருந்தாலும் அவரது இதயம் இங்குதான் இருக்கும் அப்படின்னாரு. அப்போ முதல் கட்சியா vijay கட்சி ஆரம்பிச்ச உடனே சேர வேண்டியது வந்து விசிகா, விசிகா தானே, இல்லைன்னா பாமக. விசிகா இல்லை, அதுக்கு ஆப்போசிட் யாரு? பாமக. ரைட்டா? இல்லைன்னா டிடிவி தினகரன். இந்த மாதிரி பெரிய பெரிய கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் சேரல. டிடிவி தினகரன்ல ஒரு சின்ன பார்ட்டா டிடிவி தினகரன் கட்சியுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஒரு ஆளு, அவர் ஒரு தமிழ்நாடு முஸ்லீம் லீக்னு ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு அவர் என் கூட விவாதங்கள்ல பேசுறவர் தான். அவர் வந்து அவர் ரெண்டு மூணு விவாதமா பார்த்தீங்கன்னா பயங்கரமா டிடிவிக்கு ஆதரவாக தான் பேசுவாரு, சசிகலாவுக்கு ஆதரவாக தான் பேசுவாரு. அவர் என்னமோ விவாத மேடையில பார்த்தீங்கன்னா தந்தி டிவியில நானும் அவர் உட்காந்துட்டு இருக்கோம், vijay ஆதரிச்சு பேசிட்டு இருந்தாரு. நாடா இது, இவர் இப்படி vijay ஆதரிக்கிறாரு அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்புறம் பார்த்தா vijay கட்சியில் சேர்ந்து இதுவே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொருத்தர் கட்சியில சேர போறதா சொன்னாங்க தவேக்கால. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாஃபோய் பாண்டியராஜன்.
ஒரு ரவுண்டு வந்தவர் பல கட்சிகளுக்கு.
பாஜ பாஜகல இருந்து தேமுதிகக்கு போய் தேமுதிகல இருந்து அதிமுகக்கு வந்து அதுக்கப்புறம் இப்போ வந்து வராரு. அவர் வந்து பவுன்சிங் பேடுன்னு ஒரு அமைப்பு வச்சிருந்தாங்க. அவங்க தான் இந்த விகடன் விழாவை நடத்தினாங்க. அதுல வந்து விகடன் நிர்வாக இயக்குனரும் அதுல வந்து உறுப்பினர். அவங்க தான் வந்து மஃபோய் பாண்டியராஜன் வந்து தொழிலதிபர். இந்த பவுன்சிங் பேட்ல இருக்கிறவங்க எல்லாருமே தொழிலதிபர்கள். அதுல ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் உண்டு. இவங்க இந்த இந்த அமைப்பு மூலமா தான் மஃபோய் பாண்டியராஜனை ப்ரொமோட் பண்ணி அவரை மந்திரியெல்லாம் ஆக்குனாங்க. இப்போ ஆதவ் அர்ஜுன் இங்க வந்துட்டதுனால அவர் இங்க வர்றாரு. ஏன் ரேஞ்சுக்கு பாத்தீங்கன்னா ஒரு எஸ்பி வேலுமணி, தங்கமணி அப்படி வந்திருக்கணும். இல்லைன்னா திமுகல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளு யாராவது வந்திருக்கணும் கட்சிக்கு, அவங்களும் வரல.
இப்ப நீங்க ஒரு லிஸ்ட் போடுறீங்களே உள்ள கட்சிகள், இந்த கட்சிகள்லாம் வந்து தவெகவோடு இணையாது அப்படின்றத உறுதியா சொல்றீங்களா?
இந்த கட்சிகள்லாம் இணையாதுன்றதை நான் உறுதியா சொல்ல, அரசியல்ல எது வேணா நடக்கலாம். ஆனா தவெகவுடைய மார்க்கெட் வந்து பெரிய அளவுக்கு இல்லை. இப்போ ஒரு பொருள் ஒரு கடைன்னு வச்சுக்கோங்களேன், பத்து ரூபா விற்கிற பனியன் ரெண்டு ரூபான்னு வித்தான்னு வச்சுக்கோங்க, நீங்க கூட்டம் வந்து அலமோது, பெரிய அளவுக்கு அலமோது. இப்போ பத்து ரூபா விற்கிற பனியன் வந்து இருபது ரூபா அப்படின்ற மாதிரி வித்தான்னு வச்சுக்கோங்களேன், நார்மல் கடையில பத்து ரூபா கிடைக்கிற பனியன் இருபது ரூபான்னு வித்தீங்கன்னா கூட்டமே இருக்காது. ரொம்ப செலக்டடா ஒரு எலைட் ஆடியன்ஸ் தான் போவாங்க. அப்படி ஒரு எலைட் ஆடியன்ஸும் போல, நார்மலா கூடுற கூட்டமும் கூடல. எங்கேயோ ஒரு வழிபோக்கம் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு, பாம்பேல இருந்து சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வர்றவன் திடீர்னு அந்த ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குன்னு நோய்வானா, அந்த மாதிரி இருக்கு இவருக்கு இவர் உள்ள வர்றது. இப்போ
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி vijay அவர்களை பொறுத்த வரைக்கும், தவெகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திமுகவுடைய ஓட்டுகளை பிரிக்கணும்னு அவங்க யோசிக்கும் பொழுது அவர்கள் குறிவைப்பது வந்து சிறுபான்மையினருடைய வாக்குகள். அந்த வகையில இப்போ ஒரு இஸ்லாமிய கட்சி சேர்ந்திருக்குது, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி. அப்போ நாம் யோசித்தது சரிதான், திமுகவினுடைய சிறுபான்மையினருடைய வாக்குகளை பிரிப்பது அப்படின்றது விஜய்க்கு கொடுக்கப்பட்ட ஒரு அசைன்மெண்ட். அப்படியாக இதை புரிஞ்சுக்கலாமா இந்த கட்சியினுடைய இணைவு?
விஜயோட ஓட்டு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்னு சொல்லிட்டு லயோலா காலேஜ் வந்து கருத்து கணிப்பு நடத்துனாங்க. அவரை வந்து பல பேர் பேட்டி எடுத்தாங்க. அவர் பல பேட்டிகளில் சொன்னதுன்னா இருபது பர்சன்ட் அவருக்கு ரீச் இருக்குன்ற மாதிரி கணக்கெடுத்தோம் நாங்கள். ஆனால் அவரோட ஒரிஜினல் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் தான் கட்சியில் இருந்தாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை ஒட்டி தான் அந்த கருத்து கணிப்பு எடுக்கப்படுது. லயோலா காலேஜ்னு முன்னாள் லயோலா காலேஜ் பாதிரியார் ராஜநாயகம் அவர் எப்படி கருத்து கணிப்பு எடுப்பார்னு ஏற்கனவே நமக்கு அனுபவம் இருக்கு. அவர் எப்பவுமே திமுகவுக்கு ஆதரவாக தான் எடுப்பார். அவர் கருத்து கணிப்பு எடுக்கிறதே விட்டாரு. அதுக்கப்புறம் இவனுங்க என்ன பண்ணா அவரு கருத்து கணிப்பு எடுக்கிறாருன்னு இவனுங்க லயோலா காலேஜ் முன்னாள் மாணவர்கள்ன்ற போர்வையில ஒரு கருத்து கணிப்பு விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த கருத்து ராஜநாயகத்தோட கருத்து கணிப்புல அவருக்கு வந்து தமிழ்நாட்டோட டெமோகிராஃபி தெரியும். இங்க பள்ளர்கள் அதிகம், ஆஹ் இங்க வந்து வன்னியர்கள் அதிகம், இங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் அதிகம் அப்படின்ற மாதிரி டெமோகிராஃபி வந்து அவருக்கு தெரியும். அந்த டெமோகிராஃபியை வச்சே ஒரு தேரியை உக்காந்தத்துல இருந்து எழுதுவாங்க. இதுதான் கருத்து கணிப்பு, ரைட்டா? அந்த மாதிரி எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புல அவர் கிறிஸ்தவ புள்ளமாரு, இவரும் கிறிஸ்தவ புள்ளமாரு, யாரு? விஜய். அப்போ வந்து ஒரு இருபது பர்சன்ட்னு அவர் எழுதி விட்டார் கருத்து கணிப்புல. நாங்க இருபது பர்சன்ட்னு சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அவரை கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க, ஆஹ் அப்படி நாங்க கருத்து கணிப்பு எடுத்ததுல ஏழு புள்ளி இரண்டு சதவீதம் தான் விஜய் கட்சியோட உறுப்பினர்கள். அந்த ஏழு புள்ளி ரெண்டு சதவீதமும் ஈரோடு கிழக்கு தேர்தலில் எப்படி போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு பே பர்சன்ட் பேர் வந்து திமுகக்கே வாக்களிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு பேர் வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறதா சொல்றாங்க. இப்படி டிவைட் ஆகுதுங்க அது. ஸோ அது வந்து கம்ப்ளீட் டுபாக்கூர். நீங்க வந்து விஜய் வந்து கிறிஸ்டியனா இருக்கிறதுனால கிறிஸ்டியன் மணி வந்து பெரிய அளவுக்கு இன்வால்வ்டு, கிறிஸ்டியன் சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பெரிய அளவுக்கு இன்வால்வ்டு. விஜய் ரொம்ப புத்திசாலி, கிறிஸ்டியனும் இன்வால்வ்டு, ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கும்போது ஆர்எஸ்எஸும் இன்வால்வ்டு. கங்கனா ரணாவத்துக்கு கொடுத்தாங்கல்ல, அதே மாதிரி ஆர்எஸ்எஸும் இதுல வந்து இன்வால்வ்டு. ஸோ அப்போ எவ்வளோ பெரிய மாஸ்டர் பீஸ் பார்த்தீங்களா? இந்த சைடில் கிறிஸ்டியனு கிறிஸ்டியன் லாபி, இந்த சைடில் ஆர்எஸ்எஸ் லாபி, இப்படி. ஸோ இவரோட இதுல வந்து மைனாரிட்டிக்கு ஓட் வாக்குகளை வந்து இவர் பெறுவார் அப்படின்றது உண்மையிலேயே இவர் சூஸ் பண்ணியிருக்க தொகுதியும் அதான். நாகப்பட்டினம் தொகுதியை வந்து விஜய் நிற்கிறதுக்கு சூஸ் பண்ணியிருக்காரு. நாகப்பட்டினம் தொகுதி வந்து ஃபிஷர்மேனும் கிறிஸ்டியன் ஃபிஷர்மேனும் இருக்கக்கூடிய பெரிய தொகுதி. நம்ம காளியம்மாள்னு இருக்காங்க இல்லையா, அங்க நாம் தமிழர் அவங்களுடைய பேஸ் இருக்கக்கூடிய அந்த இடம். அங்கதான் இவர் வந்து து வேளாங்கண்ணிக்கு பக்கத்துல நாகப்பட்டினம் தொகுதி.
அதை வந்து ஒரு சூஸ் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த கிறிஸ்டியன் இது இது சம்பந்தமான மைக்ரேஷன் இருக்கு. மைனாரிட்டி ஓட்டுகள் பதினோரு சதவீதம்னா ஐந்து சதவீதம் ஓட்டுகள் கிறிஸ்தவ ஓட்டுகள், five point five some something வந்து கிறிஸ்டியன் ஓட்டுகள். கிறிஸ்டியன் ஓட்டுகள் வந்து நீங்க கேரளா மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு ஆர்டுலண்ட் ஒரு தேவ சபைகளால தீர்மானிக்கப்படுற அமைப்பு. இப்போ விஜயோட உறவினர் ஒருத்தர் இருக்காரு, பிரிட்டோ ஜேவியர். அவர் வந்து லயோலா கல்லூரியில வந்து நிறைய ஏதோ முறைகேடு பண்ணதா வெளியே போனவர். அவர் தான் நிறைய படங்களை தயாரிச்சாரு அப்படின்றது. அவர் தான் முக்கியமான ஆள். அவர் வீட்டுக்கு ரெய்டு போகும்போது அவர் தான் நம்பர் ஒன் அவாலா ஆப்ரேட்டராக இருந்தார். இன்கம் டேக்ஸ் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெய்டு போகும்போது அப்படிப்பட்ட ஒரு ஆளும் இவருக்கு பேக்ரவுண்ட். அதுக்கப்புறம் அவர் சென்ட்ரல் கவர்மெண்டோட ரொம்ப இணைஞ்சு போயிட்டாரு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் இருந்தது. ரஜினி வந்து ஃபெயிலியர் ஆகும்போது இவங்க தேடின அடுத்த ஆள் விஜய். இப்போ ரஜினிக்கு பதில் விஜயை தேட சொல்லி உத்தரவு போட்டது யாருன்னா அமித்ஷா, ஜேவியர் இவர் பிரிட்டோ, அதுக்கப்புறம் கவர்னர் அலுவலகத்தில் ஒரு அதிகாரி திருஞான சம்பந்தம்னு பேர். அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு. ஸோ முஸ்லீம் வாக்குகள், ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு, bjp யும் மைனாரிட்டியும் கொஞ்சம் கூடிய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர்கிட்ட தலைவர் அவர் வந்தா எல்லாமே அப்படின்னு. இப்ப கேள்வியே அதான், நீங்க வந்து இது வரைக்கும் அரசியல்ல பேசின நிமிடங்கள் நாற்பத்தஞ்சு நிமிடம், ஹாஃப் அன் அவர் வந்து மாநாட்டில் பேசுறீங்க, அதுக்கப்புறம் வந்து பத்து நிமிஷம் பரந்தூர்ல பேசுறீங்க, அதுக்கு நடுவில் அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல அஞ்சு நிமிஷம் பேசுறீங்க, மொத்தம் எவ்வளோ? நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் நீங்க பேசுனீங்க. இது வரைக்கும் ஒரு தேர்தல்லையே நிக்கல, எந்த தேர்தல்லையும் நிக்கல. உங்களுக்கு எப்படி இருபது சதவீத வாக்குகள் வரும்? அதுவும் எப்படி மைனாரிட்டி வாக்குகள் வரும்? உங்களுக்கு என்ன த்ரெட்டு வரும்? இது வரைக்கும் த்ரெட்டுக்கான பாசிபிலிட்டி எங்க இருக்கு உங்களுக்கு? எத்தனையோ தலைவர்கள் களம் கண்டு போர் புரிந்து எல்லாம் நிக்கிறாங்க. இப்ப திருமாவளவன்லாம் முழுக்க முழுக்க மக்கள் மத்தியிலேயே டிராவல் பண்ணிட்டு போகக்கூடிய ஆளு. அவருக்கு அவருக்கான த்ரெட் பர்செப்ஷன்ஸ் இருக்கு. உனக்கு என்ன த்ரெட் பர்செப்ஷன் இருக்கு? ஒரு எக்ஸாமும் எழுதலை நீ, நீ வந்து பெஸ்ட் ஸ்டூடெண்ட்னு உன்னை எப்படி சொல்லுவாங்க? அதுக்குள்ள இருபது பர்சன்ட் வாக்குகள்னா ஜஸ்ட் இமேஜின்.
இதெல்லாம் யார் கட்டமைக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்ப இவருக்கு இருபது பர்சன்ட் வாக்கு இருக்குன்னு சொல்றது, அப்புறம் நீங்க சொல்வது போல அவருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் இல்லாத சமயத்திலும் அவருக்கு வந்து பாதுகாப்பு வழங்கப்படுவது, அப்புறம் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அமைக்க போகிறார் அப்படின்ற மாதிரியான இந்த பிம்பத்தை உருவாக்குவதின் மூலமாக யார் லாபம் அடைகிறார்கள், எதற்காக இது செய்யப்படுது?
Vijay வந்து வெறும் பில்டப் தான், நிறைய பில்டப் தான். அதிமுகவோடு கூட்டணி நான் அமைக்க மாட்டேன்னு ஏற்கனவே தவெக வந்து அறிவிச்சது. விஜயை தலைவராக ஏற்பவர்களுடன் தான் கூட்டணி அப்படின்னு. ஆனா ஐயநாதன் வெளில வந்து என்ன சொல்றாரு? அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பார் விஜய், யார் முதல்வர் என்பதற்கான பேச்சுவார்த்தை தான், அதை எப்படி அகாமடேட் பண்றணும் அப்படின்ற பேச்சுவார்த்தை தான் நடக்கிறதா விஜய் ஐயநாதன் கிட்ட சொன்னதா ஐயநாதன் வெளியில சொல்றார். அப்போ இதுல வந்து மாநாட்டுல அதிமுகவை விமர்சிக்கல, கொள்கை எதிரி பாஜகன்னாங்க. ஒய் பிரிவை குத்துட்டான் பாஜக, முடிஞ்சு போச்சா, கொள்கை காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சா? பெரியாரின் கொள்கை தலைவர் பெரியார்னாங்க.
கொள்கை தலைவர்
விமர்சனம் பெரியாரை பத்தி பேசும்போது ஓப்பனே பண்ணல. ஓப்பனே பண்ணாத இருந்ததுக்கு காரணம் என்னன்னு நான் ஐயநாதனுக்கு நெருக்கமான ஆட்கள் கிட்ட கேட்டேன். ஏங்க seeman வந்து இந்த அளவுக்கு பெரியாரை விமர்சிக்கிறாரு, vijay ஏன் ஓப்பன் பண்ணல? அது என்ன சொல்ல பிரகாஷ், தலையெழுத்து. அவரு சீமானோடைய அலையன்ஸ் பிளான் பண்ணுகிறாங்க. சீமானோட அலையன்ஸ் பிளான் பண்றதுக்கு சீமானோட பெரியார் விமர்சனத்துக்கு இவர் பதில் சொல்லல, ரைட்டா? இந்த மாதிரி சந்தர்ப்பவாதத்தோட உச்சகட்டம் தான் vijay, ரைட்டுங்களா? இப்போ கவர்னரை பார்க்க போகும்போது திருஞான சம்பந்தம்னு ஒரு ஆபீசர் இருக்கார். அவர்கிட்ட இவர் ஒரு விண்ணப்பத்தை கொடுக்குறாரு, இந்த மாதிரி ஒய்பிரிவு வேணும். அந்த விண்ணப்பம் ப்ராசஸ் ஆகி வர்றதான் மற்றவங்க மூலமாலாம் அது நடந்த விஷயம் அப்படின்றது ஆஹ் இது வெளியில தெரிய வருது. பிரிட்டோ எல்லாம் சேர்ந்து அப்போ பாஜகவோடையும் சாஃப்டா போறாரு. பெரியார் விமர்சனத்தையும் இவர் கண்டுக்கல, பெரியார் தலைவர்ன்றதையும் இவர் எடுத்துக்கல. நீங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி உள்ள வர்றது, அதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோர் உள்ள வர்றது. பிரசாந்த் கிஷோர் வந்து இருபது சதவீத வாக்குகள் இவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்றது. இன்னைக்கு காலையில வந்து எனக்கு ஏடிஎம்கே சைட்ல இருந்து கிடைக்கிற செய்தி என்னன்னா, இருபத்தி நாலாம் தேதி அதிமுக வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகுது, வியூக அமைப்பாளரை அறிவிக்க போகுது. யார் வியூக அமைப்பாளர் தெரியுமா? பிரசாந்த் கிஷோர்.
ஓ, vijay அவர்களை சந்தித்த அதே பிரசாந்த் கிஷோர்.
அப்போ பிரசாந்த் கிஷோர் ஏன்பா விஜயை சந்திச்சாரு? என்கிட்ட சொன்ன ஒரு இன்டலெக்சுவல் அவர்கிட்ட கேட்கிறேன், ஏன் அவர் போய் விஜயை சந்திக்கிறாரு? பிரசாந்த் கிஷோர் எப்பவுமே தன்னை பில்டப் பண்ணிப்பாரு, அதுக்காக தான்.
தனக்கு மார்க்கெட் இருக்குன்னு காமிக்கிறதா?
சுனில் கொங்கலு பிரசாந்த் கிஷோர் ஆளு, எல்லாருமே பிரசாந்த் கிஷோர் ஆட்கள் தானே. ஐபேக்ல இருந்தவங்க தானே. இப்ப பெண் அமைப்பு நான் முழுக்க முழுக்க ஐபேக்ல இருந்த அமைப்பு தானே. ஆதவ் அர்ஜுனா ஐபேக்ல இருந்தவங்க தானே. இந்த மாதிரி இவங்க தான் சிஷ்யர்கள்லாம் இருக்கும்போது இவர் வந்து போய் தன்னை மார்க்கெட்டிங் பண்ணிப்பார். அப்போ பிரசாந்த் கிஷோரோட மார்க்கெட்டிங் தான் vijay பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு. இருபது சதவீத வாக்குன்னு ராஜநாயகம் சொன்னதோட ஆஹ் உள்ள இருக்கிற ஓட்டையெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன், அது முழுக்க ஓட்டை. அப்ப இருபது சதவீதமும் போய், பிரசாந்த் கிஷோர் சந்திப்பும் போய், ஆஹ் என்னோட கூட்டணியில பெரிய பெரிய கட்சிகள் வரும்ன்றதும் போய், கடைசியில முஸ்தபா தான் வராரு. ஸோ இந்த பில்டப் வந்து பெரிய அளவுக்கு பண்றாங்க. அவர் வந்து திரைப்படத்துறையில இருந்தவர்.
சரி, அப்ப நீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவலை வச்சு பார்க்கும்போது vijay அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி அமைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாரு.
கண்டிப்பா
அதற்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, திரைமறைவாக நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு. ஆமா,
பிரசாந்த் கிஷோரோட சந்திப்பை நம்ம இப்படி கூட பார்க்கலாம் தானே? அதிமுகவினுடைய தூதுவராக கூட அவர் போய் விஜயரை பார்த்து விஜயை சந்திச்சிருக்கலாம்ல.
மேபி
இல்லைன்னா அதிமுக vijay அப்படின்ற ஒரு பலமான கூட்டணியை உருவாக்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம்ல.
மேபி இது ஒரு வைல்டு ட்ரீம்.
அப்படி கூட அது நடந்திருக்கலாம்.
இப்போ அதாவது திமுக அரசு தோக்க போகுது, திமுக தோக்க போகுது, திமுக மக்கள் விரோதம், திமுக தலித் விரோதம், திமுக ஜனநாயக விரோதம், திமுக சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவில்லை. நீங்க இந்த பாத்தீங்கன்னா இப்போ இந்த நெரட்டிவ் செட் பண்றவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் அப்படியே செட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க யூடியூப்ல எல்லாத்துலேயும். திமுக, அதாவது திமுக தோற்கும், இப்படி ஒரு நெரேட்டிவ். ஸோ இந்த திமுக தோற்குன்ற நெரேட்டிவ் எப்படி ப்ராக்டிக்கலாக கரெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிக்கலாக எப்படி கரெக்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா, திமுக, தவெக, அதிமுக, பாமக, தேமுதிக மெகா கூட்டணி. இதான் edapadi சொல்ற மெகா கூட்டணி.
திமுக தவிர்த்து நீங்க சொல்ற அந்த கட்சிகள்லாம்
இதெல்லாம் வந்து கூட்டணி சேர்ந்தாதான் அப்போ திமுக. இப்போ திமுக அன்சேலஞ்சா இருக்கு. ஃபார்ட்டி பர்சன்ட்ல இருந்து எகிரி ஃபிஃப்டி டூ பர்சன்ட்டுக்கு போகுது. பெண்கள் ஆதரவு பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் நிறைவேற்றிய திட்டங்கள்ல பெண்கள் கிட்ட நிறைய ஆதரவு இருக்கு. அப்ப பெண்கள் ஆதரவு இப்ப என்ன சொல்றாங்க, விஜய்க்கு தான் பெண்கள் ஆதரவு. அந்த நெரேட்டிவ் ட்ரை பண்றாங்க.
அந்த நெரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்றாங்க,
ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக தோற்கடிக்கப்படணும் அப்படின்றதுக்கான எல்லா நெரேட்டிவும் செட் பண்றாங்க. அதுல விஜயும் ஒண்ணு. என்னோட கேள்வி என்னன்னா, ரைட்டு, விஜயும் ஒண்ணு. விஜய் வந்து பவன் கல்யாண் மாதிரி கம்மியா சீட்டு வாங்கி வந்து அவர் துணை முதல்வராக அவர் தயாரா?
அதற்கு அவர் தயாராக இல்லை.
அதுக்கு கேட்டா இல்லைன்றாங்க.
ஆஹ்
குழப்புறாங்க. ஒரு சைட்ல கேட்டா இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் விஜய்லாம் அப்படிலாம் வருவாரா அப்படின்னு.
அப்ப edapadi இறங்கி வர தயாரா? இன்னொரு கேள்வி.
அப்போ edapadi இறங்கி வர தயாரா?
ஆஹ்
இப்போ வந்து ரெட்டை இலையை முடக்கிறதுக்கு போயிட்டாங்க பாஜக. ரெட்டை இலையை வந்து தேர்தல் கமிஷன் முடிவு பண்ணலான்னு ஹைகோர்ட்டே சொல்லிச்சு. இப்போ தேர்தல் கமிஷன் கையில பால் இருக்கு. அப்போ edapadi சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவ் என்ன வருதுன்னா, அவங்களே bjp யே மைனாரிட்டி கட்சி, அவங்க வந்து ரெட்டை இலையெல்லாம் முடக்கிடுவாங்களா, அவனுங்களே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கானுங்க, அதெல்லாம் அவங்களால செய்ய முடியாது அப்படின்னு. இல்லை, உன் ரெய்டுகள் போகக்கூடிய ரெய்டுகள், தாக்குதல்கள், இன்னும் ஒன்றரை வருஷத்துல உங்க மேல நடக்கக்கூடிய தாக்குதல்கள், இதெல்லாம் வந்து உங்களை வந்து கட்டாயம் வந்து பாஜக கூட்டணிக்கு செய்யும். சரி, பாஜக கூட்டணிக்கு விஜய் வருவாரா? பாஜக தான் கொள்கை எதிரியாச்சே. ஏதோ ஒய்பிரிவு வந்து கொடுத்தாங்க, வாங்கணும், நாங்க ஏத்துக்கிட்டோம், எங்களுக்கு பாதுகாப்பு த்ரெட் இருக்கு. என்ன பாதுகாப்பு த்ரெட் இருக்குன்னு தெரியல, வெளியவே வரல, எக்ஸாமே எழுதல. ஒரு மாணவன் குட், நல்ல மாணவன், அவனுக்கு வந்து பயங்கர ஆபத்து இருக்கு அப்படி இப்படின்னா பில்டப் கொடுத்துக்கிட்டு பாதுகாப்பு இது ஓகே. பாஜக கொள்கை எதிரின்னு பெரியாரு கொள்கை தலைவர் சொன்னான். பெரியாரை ஏத்துக்கிறவன் பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்றவன் பாஜக கூட்டணிக்கு போவானா?
முடியாது.
முடியவே முடியாது. சரி, அப்படியே போனாலும் இத்தனை கட்சி கூட்டணியில உனக்கு எத்தனை சீட் கொடுப்பாங்க? ரவீந்திரன் துரைசாமி பன்னெண்டு சீட் தான் தருவாங்கன்றாரு. நாங்க கூட நக்கீரன்ல ஒரு முப்பது சீட்டு இல்லை நாற்பது சீட்டுன்னா ஒரு நூத்தி பதினேழு vijay, நூத்தி பதினேழு அதிமுக அப்படின்னா இது எல்லாமே ஹேஷியம் தான், ரைட்டா? இந்த இந்த சீட்டுகளெல்லாம் வாங்கிக்கின்னு நீங்க வந்து திமுகன்ற விஷயத்த வந்து ஆட்சியை வந்து டிஃபீட் பண்ணணுன்ற ஒற்றை நோக்கத்தோட அந்த வெறியோட உதயநிதியை வந்து முதல்வர் பதவியில இருந்து நீக்கணும் அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியோட ஒருத்தர் வந்து போவாரா? அப்படி ஒரு கூட்டணி அமையுமா? அப்படி கூட்டணி அமைஞ்சாலும் இவரது இருபது பர்சன்ட் இல்லைன்றாங்க. இவரோட வாக்கு சதவீதம் எவ்வளோன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச சோர்சஸ்ல கணக்கு போடும்போது நாலு சதவீதம், பாமக மூணு சதவீதம், மூன்றரை சதவீதம், இவர் நாலு சதவீதம், அவ்வளோதான், ரைட்டா? இந்த நாலு சதவீதத்தை ஹேண்டில் ஹேண்டில் பண்ணாதா dmk? அவங்க பத்து சதவீத வித்தியாசத்துல இருக்காங்க, முப்பது ஐம்பது ஐம்பத்தி ரெண்டுன்னு போயிட்டு இருக்காங்க, ரைட்டா? இருபது சதவீதத்துல தான் வந்து அதிமுக இருக்கு. இவர் ஒரு நாலு சதவீதம், பாமக ஒரு நாலு சதவீதம், ரைட்டா? தேமுதிக ஒரு சதவீதம், இப்படிலாம் சேர்ந்தா கூட திமுகவுக்கு அகெயின்ஸ்டா ஒரு சாலிட் ஓட் பேட்டர்னை கொண்டு போக முடியுமா? இவரோட ஓட்டு சதவீதம் நாலு சதவீதம் தான் அப்படின்னா, அப்படிதான் மத்திய அரசு ஏஜென்சிலாம் ஜட்ஜ் பண்ணியிருக்கு. இவரோட ஜட்ஜ்மெண்ட் வந்து நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சில இருந்து கோட் பண்ணி சோர்சஸ்ல இருந்து சொல்றேன், ஒன்லி ஃபோர் பர்சன்ட் அப்படின்னா இவர் எப்படி த்ரெட் ஆவாரு? இவர் எப்படி முதல்வர் பதவி கேண்டிடேட்டா வருவாரு? இவரு இவர் எப்படி பெரிய விஷயங்களை தீர்மானிப்பாரு? மெகா கூட்டணி எப்படி வரும்? பிரசாந்த் கிஷோர் போய் உட்கார்ந்து எப்படி அதிமுகவுடைய மெகா கூட்டணி எப்படி vijay கிட்ட பேசுவாரு? பிரசாந்த் கிஷோர் யாரு சார்? ஜெயலலிதா சொல்லிச்சு பிரசாந்த் கிஷோரை பார்த்து, even my card holder can decide the strategy, you are not required. முதல்ல ஜெயலலிதா பார்க்கும்போது என்னுடைய கட்சியின் உறுப்பினர் கார்டு வைத்திருப்பவன் உன்னை போல அரசியல் ஸ்ட்ராட்டஜியை வகுக்க வல்லவன். கலைஞர் இருந்த வரைக்கும் பிரசாந்த் கிஷோர் உட்பட யாரும் போக முடியல. ஸ்டாலினுக்கு அது தேவைப்பட்டது, மருமகனுக்கு அது தேவைப்பட்டது. ஐபேக் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு. ஏன்னா ஸ்டாலின் முதலமைச்சரே ஆக மாட்டாருன்னு ஜோசியம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அந்த மாதிரி ஒரு பில்டப் தேவைப்பட்டது, அது யூஸ் பண்ணாங்க. Okay fine. ஆனா இதெல்லாம் நடக்கிற கதை இல்லை. மெகா கூட்டணி என்பதே ஃபெயிலியர் கூட்டணி தான்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.